மக்களே! எச்சரிக்கை! ஹக்கும் ஹல்கும் வேறு என்று நம்புவதுதான் தௌஹீத், ஒன்று என்று நம்புவது ஷிர்க்.
வேறில்லை வேறில்லை, ஹக்கும் ஹல்கும் வேறில்லை. வேறில்லை வேறில்லை, ஹக்கும் ஹல்கும் வேறில்லை. ஹக்குக்கு ஹல்கு வேறில்லை, ஹல்காய் தெரிவது ஹல்கில்லை. ஹல்காய் வந்தது ஹக்கேதான், இதுவே உண்மை பிழையில்லை.
இந்த பாடல் ரவுஃப் கஞ்சா மஸ்தில் எழுதியது. இதை கேட்டு ரசிக்காதீர்கள். இந்த பாடல் ஷரியத்திற்கு விரோதமானது. ஹக்கும் ஹல்கும் வேறு என்று நம்புவதுதான் தௌஹீத், ஒன்று என்று நம்புவது ஷிர்க். படைப்பு சுயமான உஜூதை கொண்டில்லாமல் அல்லாஹுவின் குத்ரத்தில் தங்கியிருக்கின்றது. அல்லாஹு சுபஹானுஹு தஆலாவின் சக்தி இல்லாமல் படைப்பு சுயமான இருப்பை கொண்டு வேறாக தனியாக இல்லை என்பதுவே தௌஹீதின் பொருளாகும். இவர் தன்சேக தஷ்பீஹின் அரிச்சுவடியை கூட புரியாமல் புலம்புகின்றார். அல்லாஹுவில் முற்றிலுமாக ஃபனாவான அடியாருக்கு இருப்பது அல்லாஹுவின் உஜூது மட்டும்தான். இவர் தன்னையும் பிரபஞ்சத்தையும் இழந்தவர். ஒருவருக்கு சுய நினைவு இருக்கும் வரை படைப்பும் படைத்தவனும் வேறுதான். இதை விளங்காமல் எல்லாம் ஒன்றே என்று சுயநினைவில் கூறுபவன் ஜிந்தீக், மதமில்லாதவன் என்று அத்துஹ்ஃபத்துல் முர்சலா என்ற நூல் தெளிவாகவே கூறுகின்றது. மௌலவி அப்துர் ரவுஃப் தான் வழிகெட்டது போல் ஏனையோரும் வழிகெட வேண்டும் என்று அவரின் வழிகாட்டியான இப்லீஸைப் போன்று வரிந்து கட்டி நிற்கின்றார். மக்களே, எச்சரிக்கை!